அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆவணி மாத சதுர்த்திக்கு பிறகு கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்ததை விட பணவரவு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படுவது இல்லை. பிறகு கொடுத்தது வராது என்று நினைத்த கடன் உங்களுக்கு வந்து சேரும். உடல்நலன் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு திருமண முயற்சிகள் சற்று இழுபறிக்கு பின்னர் சாதகமாக முடியும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அதிகாரிகளால் காரியங்களில் அனுகூலம் உண்டு. அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. சக பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் அவர்களுடன் பேசுவதில் எச்சரிக்கை அவசியம். அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பாங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. ஆனால் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி கிடைக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான ஒரு வாரம். செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் இருப்பதால் பிரச்சனை எதுவும் ஏற்படாது. பணியில் இருக்கும் பெண்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த ஆவணி மாத சதுர்த்திக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் அடங்கியிருக்கு. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் விருது, மகிழ்ச்சி கொண்டாட்டம், ஆரவாரம் என வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்கள் திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்க பெருகுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்த பணவரவு தாராளமாக இருக்கு. அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரும். நல்ல குரு வாக்க பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்படும். பயிர், மனை இவற்றால் லாபம் ஏற்படும். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்கள் எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் இல்லாமல் ஏற்படலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற போதுமான ஊதியம் உங்களுக்கு இருக்காது.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தூர தேசங்களில் இருந்த எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். சுபகாரிய செலவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகள், பண வருமானம் அதிகரிக்கும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய கொள்முதல் மூலம் உங்கள் தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் நட்பு பாராட்டப்படும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அழகிய ஆடை ஆபரணங்களை நீங்கள் வாங்குவீங்க. அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் பெருகுவீங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும். சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். இளைஞர்கள் புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் விரிவாக்கம் பெருகி உங்களுக்கு லாபத்தை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த தன வரவு கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. நல்லோர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டு. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். தொலைதூர செய்திகள் இல்லத்துல மகிழ்ச்சி பெருகும். சினத்தை குறைத்து உடன்பிறப்புகளுடன் ஒத்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
தீபம் ஏற்றி
தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. கன்னி ராசியில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியில பிறந்தவர்கள் தினமும் ராகு கால நேரத்துல பூஜை தீபம் ஏற்றி பூஜை வழிபாட்டு முறைகளை செய்து வருவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் சொல்லப்பட்டிருக்கு.
ஏற்படக்கூடியதாக
கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தின் உதவியால் உங்களுடைய வேலைகளை நீங்க சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். உங்களின் முயற்சிகள்ல விரும்பிய வெற்றி கிடைக்கும். பணியிடத்துல மூத்தவர்களின் பாராட்டுக்களை நீங்க பெறலாம். திறமையை மிக்க நபர்களுடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு மிக ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. திருமணத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். திருமணமாகாதவர்கள் விநாயக பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். வங்கி சேமிப்புகளை நீங்கள் உயர்த்துவீங்க. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்காரு. இரத்த சம்பந்தப்பட்ட நோய் தொந்தரவுகள் இருந்து விடுபடுவீங்க. புதன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. மாணவர்கள் கல்வியில நல்ல தேர்ச்சி பெறுவாங்க. பெற்றோர்கள் உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு விரும்பிய பெண்ணை கரம் பிடிப்பீங்க. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. வெற்றிகரமாக எதிரிகளை முறியடிப்பீங்க. உறவினர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு முன்னேற்றம் அடையக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. வாகனங்களை நிறுத்தும் போது பூட்டி விட்டு செல்லுங்கள். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. எந்த ஒரு பிரச்சனையிலும் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்காதீங்க. இதனால அவமானங்களை நீங்க சந்திப்பீங்க. அடுத்து வரக்கூடிய மிக ஒரு சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமைய நீங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானை வழிபடுவது இன்னும் சிறப்பு சேர்க்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களின் அற்புதமான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த ராசியில பிறந்தவர்கள் கம்பீரமானவர்கள். ஆனால் இவர்கள் மற்றவர்களிடம் பேசும்போது கூச்ச சுபாவம் உடையவர்களாக பேசக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்கள் இக்கட்டான சூழ்நிலைகளில் நேர்வழிகளில் இருந்து தடமாறாமல் இருக்கக்கூடியவர்கள். அனுபவ அறிவு அதிகம் இருக்கும். இவர்களின் காரியத்தில் அதிக ஈடுபாடு, பிறர் நலத்தை பேணி காப்பவர்களாகவும் இருப்பாங்க. சிக்கனத்தை கையாளக்கூடியவர்களாகவும் கண்ணியமும் சுயமரியாதையும் உடையவர்களாக கன்னிராசிக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.